வணக்கம். இரண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவை தேர்தலின் போது திமுக நிர்வாகி பூஞ்சோலை சீனிவாசனுக்கு சொந்தமான இடத்திலிருந்து சுமார் பதினோரு கோடி ஐம்பத்தி நான்கு லட்சம் கைப்பற்றப்பட்டது பெரும் பரபரப்பை கிளப்பியது. இந்த சம்பவத்தால் வேலூர் மக்களவை தொகுதிக்கு தேர்தலும் ரத்து செய்யப்பட்டது. இது சம்பந்தமான விசாரணை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு செல்லும் போது இந்த விவகாரம் எம்பியும் அமைச்சர் துரைமுருகனின் மகனுமான கதிர் ஆனந்த் பக்கம் திரும்பியது. இந்த வழக்கில் தான் கடந்த ஜனவரி மூன்றாம் தேதி கதிர் ஆனந்திற்கு சொந்தமான இடங்களில் சோதனை வேட்டை நடத்தியது அமலாக்கத்துறை. அதில் சில முக்கியமான ஆவணங்களை கைப்பற்றியிருப்பதாக கூறப்படுகிறது. விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என ஏழு முறை சம்மன் அனுப்பியும் கதிர் ஆனந்த் ஆஜராகவில்லை. இப்படியே போனால் கைது செய்து விடுவார்கள் என துரைமுருகனுக்கு நெருக்கமானவர்கள் எச்சரிக்கை கொடுத்துள்ளனர். உடனடியாக டெல்லிக்கு பறந்த துரைமுருகன் சில முக்கிய புள்ளிகளை சந்தித்துவிட்டு சட்ட ரீதியாக எப்படியெல்லாம் சமாளிக்கலாம் என எல்லா பக்கமும் முயற்சி செய்துள்ளார். ஆனால் எதுவுமே கை கொடுக்காததால் இறுதியில் வழக்கறிஞர்களுடன் ஆலோசனை நடத்திய துரைமுருகன் விசாரணைக்கு மகனை அனுப்பி வைப்பதுதான் சரியாக இருக்கும் என்ற முடிவுக்கு வந்தார். இருந்தாலும் கதிர் ஆனந்தை கைது செய்து விடுவார்களோ என்ற பயத்துடன் தான் துரைமுருகன் இருந்ததாக அவருக்கு நெருக்கமான வட்டாரத்தில் சொல்கின்றனர். பயத்துடன் போன கதிர் ஆனந்திடம் அமலாக்கத்துறை அதிகாரிகள் மணிக்கணக்காக வைத்து கேள்விகளால் துளைத்துள்ளனர். உங்களை ஜெயிக்க வைப்பதற்காக தான் பூஞ்சோலை சீனிவாசன் பணத்தை பதுக்கி வைத்திருந்ததாக சொல்லி இருக்கிறாரே என கேட்டதும் அதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என உடனே கூறியுள்ளார் கதிர் ஆனந்த். அவர்கள் கேட்ட பெரும்பாலான கேள்விகளுக்கு எனக்கு தெரியாது என்ற பதிலே வந்துள்ளது. வழக்கறிஞர்களும் எதை பற்றியும் வாய் திறக்கவே கூடாது என சொல்லி அனுப்பியதாக கூறப்படுகிறது. நாள் முழுக்க கதிர் ஆனந்த் அமலாக்கத்துறை விசாரணையில் இருந்த போதும் அமைச்சர்கள், நிர்வாகிகள் என யாரும் அந்த பக்கம் வரவில்லை. சோதனை நடந்த போது கூட திமுக சார்பாக கண்டனம் கூட தெரிவிக்கவில்லை என துரைமுருகன் அதிருப்தியில் இருந்ததாக சொல்லப்படுகிறது. செந்தில் பாலாஜி மற்றும் பொன்முடிக்கு சொந்தமான இடங்களில் சோதனை நடந்தபோது கூட திமுக தரப்பில் இருந்து கண்டனம் வந்தது. அது மட்டுமில்லாமல் திமுகவின் முக்கிய புள்ளிகள் நேரிலேயே சந்திப்பதற்கு படையெடுத்தனர். ஆனால் முதலமைச்சர் ஸ்டாலினும் கதிர் ஆனந்த் சோதனையை சரியாக கண்டு கொள்ளாமல் இருப்பதாகவே திமுக வட்டாரத்தில் சொல்லப்படுகிறது. எனக்கு ஒரு பிரச்சனை என்று வரும்போது ஒருவர் கூட வரவில்லையே என்ற ஆத்திரத்தில் துரைமுருகன் இருப்பதாக தெரிகிறது. ஏற்கனவே துணை முதலமைச்சர் விவகாரத்தில் துரைமுருகனை ஒதுக்குவதாக பேச்சு இருந்த நிலையில் இந்த அமலாக்கத்துறை சோதனை விவகாரம் அதனை கூடுதலாக பற்ற வைத்துள்ளது. யார் இல்லை என்றாலும் மகனை காப்பாற்றிவிட வேண்டும் என்ற நோக்கம் மட்டுமே தற்போது துரைமுருகனுக்கு வந்துள்ளது. அதனால் மீண்டும் டெல்லிக்கு சென்று கதிர் ஆனந்தை அமலாக்கத்துறை வலயத்திலிருந்து மீட்டு கொண்டு வருவதற்கான வேலைகளில் துரைமுருகன் தீவிரம் காட்டி வருவதாக சொல்லப்படுகிறது.